யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் இடம்பெற்ற விசேட பூஜைகளை தொடர்ந்து வள்ளியம்மை திருக்கல்யாண படிப்புடன் பெருந்திருவிழாவுக்கான பந்தக்கால் நாட்டுதல் இடம்பெற்றன. தொடர்ந்து பாரம்பரிய முறைப்படி கொடிச்சீலை வழங்கும் மரபுடையவர்களுக்கான காளாஞ்சி ஒற்றை திருக்கை மாட்டு வண்டியில் நல்லூரிலிருந்து கல்வியங்காட்டுக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. கொடிச்சீலை வழங்கும் உபயக்காரர்களான செங்குந்த மரபினருக்கு பெருந்திருவிழாவுக்கான பத்திரிகையும் காளாஞ்சியும் கையளிக்கப்பட்டன. நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவ பெருவிழா எதிர்வரும் 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி தொடர்ந்து 25 நாட்களுக்கு நடைபெறவுள்ளது.